ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கருங்கோழி முட்டை அடை வச்சுருந்தோம். நாட்டுக்கோழி கூட நம்ம கருங்கோழி முட்டையை அடை வச்சுருந்தோம். ஆனால் அது வந்து காலையிலே மாமா குஞ்சு பொரிச்சிருச்சு, நான் வெளியே எடுத்து விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம போய் வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா மாமா வந்து கோழியை வந்து வெளியே எடுத்து விட்டுருந்தாங்க. ஏழு குஞ்சு பொரிச்சிருக்குது. சூப்பராக க்யூட்டாக இருக்குங்க, அழகாக இருக்குது. நம்மகிட்ட வந்து ஏழு குஞ்சு கருங்கோழி குஞ்சு இப்போ பொரிச்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து மேய்ஞ்சிட்ருக்குறாங்க. சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலுங்க. கருங்கோழி உங்களுக்கு யாருக்காவது தேவை அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்ன ப்ரைஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.